Audio Jungle. Audio Jungle.
இன்றைக்கு தேர்தல் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு சில விஷயங்களை மக்கள் மத்தியில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முக்கியமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் கூட நான் பேசுகிறேன். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் கல்வித்தந்தை டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களை பார்க்க நாங்கள் போயிருந்தோம். நானும் நண்பர்களும் போய் அவரோட ரொம்ப அவருக்கு பக்கத்தில் உட்கார வச்சு எங்களோடு உரையாடி கொண்டிருந்தாங்க. நீண்ட நேரம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடச்சி. அப்போ அவர் சொன்னாங்க, இந்த ஜமால் முகமது கல்லூரியில் தான் நான் படித்தேன். அங்கே படித்த அந்த காலங்களில் நான் என்எஸ்எஸ்லாம் பங்கு பெற்று இந்த பகுதியில் நான் ஓடி இருக்கேன். அப்படி ஓடியதனுடைய நினைவாகத்தான் ஒரு கப் மோர் குடிச்சிட்டு போவேன். இந்த அந்த ஓடிய இடத்துக்கு எதிர்த்தாப்புல எதிர்ப்புறத்தில் தான் எஸ்ஆர்எம் ஹோட்டலை நாங்கள் வாங்கியிருக்கோம், இப்போ கட்டியிருக்கேன், இது என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது சொன்னார், நாங்கள் இன்றைக்கி காலேஜ் நிறுவனங்கள் வைத்திருப்பது பெரிய விஷயமா நான் நினைக்கல. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே கல்விக்கு கண் கொடுத்து ஜமால் முகமது ராவத் அவர்கள் ஒரு கல்லூரியை தொடங்கி வச்சிருக்காருன்னு சொன்னால் அதில் படிக்க போய்த்தன, அது இருக்க போய்த்தன என் போன்றவர்கள் உருவானார்கள். அது எவ்வளவு பெரிய சேவை என்பதாக சிலாகிச்சு மெய் சிலிர்த்து சொன்னார். அப்படி எனக்கு கல்வி புகட்டிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் அல்லவா? அதை நான் மறக்கலாமா? அதை மறக்கலாமா? நன்றியை மறுக்கலாமான்னு கேட்டார். இது எப்போவுமே அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம், தேர்தலுக்காக சொல்கிற பஞ்ச் டைலாக் இல்லை. அந்த அளவுக்கு அவர் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது தனக்கு அறிவு கண் புகட்டிய அந்த ஜமால் முகமது ராவத் அவர்கள் மீது, இந்த ஹாஜா குடும்பத்தினர்கள் மீது, ஹாஜா மீன் குடும்பத்தினர்கள் மீது ரொம்ப பாசமாக இருக்கிறார். இன்றைக்கும் பாருங்கள், நிறைய இஸ்லாமிய பெண்களுக்கும் தன்னுடைய கல்லூரியில் மேல் கல்வி படிப்பதற்காக நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கார். நம்ம அவர் கொடுக்குற ரெக்கார்டை படிக்க வேண்டாம். பாராளுமன்ற அறிக்கைப்படியே நான் சில தரவுகளை நான் பார்த்தேன். இலவச உயர்கல்வி திட்டத்திற்காக நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு ரூபாய் இது வரைக்கும் அவர் ஒதுக்கி மக்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும்படி செய்திருக்கிறார்.
அதே போல் பள்ளிகள் மற்றும் அந்த ஊர் நலனுக்காக ஒரு கோடியே ஒன்பது லட்சம், ஆன்மீகம் மற்றும் அறப்பணிகளுக்காக நாலு கோடியே எண்பத்தோரு லட்சம், மொத்தம் நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபா தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு இது போன்ற உயர்தரமான சேவைகள் பண்ணியிருக்கார். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் எத்தனை விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னு சொன்னால், அந்த ரெக்கார்டுகள் படியே பாரத பிரதமருடைய நிவாரண நிதி, அதில் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஏழை நோயாளிகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய் ஒரு ஆளுக்கு வீதம் மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாடு சென்று வேலையில் அங்கே மரணம் அடைஞ்ச நபர்கள் அவர்களுக்கு உதவித்தொகையாக பல லட்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. லால்குடி திண்ணியத்தில் வீரமரணம் அடைஞ்ச இராணுவ வீரருடைய குடும்பத்தாருக்கு ஒரு லட்சம் கொடுத்துருக்கார். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூணு தொகுதிகளில் அலுவலகங்கள் திரைத்து பொதுமக்கள் குறைகள் உடனுக்குடன் களையப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தொட்டியம் நத்தம் கிராமத்தில் பல இடங்களில் மயான சாலை அமைப்பதற்கு பல லட்சம் கொடுத்துருக்கார். அதே போன்று பாருங்க, பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இவர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கார். இந்த கோரிக்கை அடிப்படையில் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் ஆர்ஓ சிஸ்டம் அமைக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபா எஸ்ஆர்எம் சொந்த நிதியிலிருந்து கொடுத்துருக்கார். பாராளுமன்ற ரெக்கார்டுகளை எடுத்து பார்க்கும்போது தான் அவர் ஆற்றிய சேவைகளை பார்க்கிற போது நமக்கெல்லாம் மிகுந்த மெய்சிலிர்ப்பும் ஆச்சரியத்தையும் உருவாக்குது. நிறைய பண்ணியிருக்கார். அதை நாம் வந்து முறையாக கேட்டு கேட்டு வாங்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதை அவர் தொகுத்து ஒரு புக்காக வெளியிட்டிருக்கலாம். அதை அவர் விரும்பிக்கிறல. அவர் தாம் செய்தவர்களை செய்தவற்றை சேவையாகத்தான் நினைத்தாரே தவிர விளம்பரத்துக்காக அவர் பயன்படுத்திக்கிறல. அதே மாதிரி கோயில்கள் குடமுழுக்குக்கு கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்திருக்கிறார். பள்ளிவாசல்களுக்கு அந்த ஏழை மாணவர்களுக்கு கொடுத்திருக்கார். அது மட்டுமல்லாமல் கிராம கோயில் திருவிழாக்கள் அன்னதானங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அளவுக்கு அவர் ஒரு மிகச்சிறந்த சேவையாளராக இருக்கிறார். எதிர்த்து நிற்பவர்களுக்கு இந்த அளவுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் இல்லை. மேலும் அவர்கள் பிரபலத்தினுடைய மகன் என்பதை தவிர எந்த விதமான ஒரு ஒரு சிறப்பும் இல்லை. ஆனால் இவர் மத்திய அமைச்சராக போகிறவர். இஸ்லாமிய மக்கள் மீது இணையற்ற அன்பு வைத்திருக்கார். அவருடைய இதயத்தில் வச்சிருக்கார். இந்த நாளையிலிருந்து நாங்கள் மதச்சார்பற்ற ஜனதாதளத்தின் சார்பாக நாங்கள் இஸ்லாமிய பகுதிகளில், பெரம்பலூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்ய இருக்கோம். நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார் என்பதில் எந்த என்முனையளவும் சந்தேகம் இல்லை.
அவருடைய சேவைகள் தொடர வேண்டும். அதற்கு மக்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக இஸ்லாமியர்கள் வாக்களிக்க வேண்டும்.
ஹாய், என் பேர் அப்ரான். எங்கள் வீடு பெரம்பலூரில் இருக்குது. நான் எஸ்ஆர்எம் காலேஜில் ஃபிசியோதெரப்பி செகண்ட் இயர் படிக்கிறேன்.
ஹாய், என் பேர் அஃப்ரீன். நான் எஸ்ஆர்எம் காலேஜில் படிக்கிறேன். ஆக்குபேஷன் தெரப்பி செகண்ட் இயர் படிக்கிறேன்.
பாரிவேந்தரோட தொகுதியிலிருந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்ளை பண்ணப்போ எங்களுக்கு கிடைச்சது. நான் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். வருமானம் அந்த அளவுக்கு பத்தலை. இந்த கல்வி திட்டத்தில் எங்கள் பிள்ளைங்க படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வருஷமும் தொடர்ந்து இலவச கல்வி கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. எங்களை போல் மற்ற பிள்ளை பல பிள்ளைங்களும் பயனடைறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்.
எங்களை மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஸ்கீமில் யூஸ்ஃபுல் ஆகுறது கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பாரிவேந்தர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வருஷம் எனக்கும் ஓட்டு இருக்குது. என்னோடய ஓட்டு கண்டிப்பாக பாரிவேந்தர் ஐயாவுக்கு. என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லாருமே பாரிவேந்தர் ஐயாவுக்கு ஓட் போடுவோம். பத்தாததுக்கு என் கு எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தவங்களுக்கும் பாரிவேந்தர் ஐயாவுக்கு ஓட் போடுவோம்.